அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி. இந்த நாளில் இதுவரை வாழ்வில் முன்னேற்றம் இல்லையா? உறவினர்களால் மனக்குழப்பத்தில் இருக்கிறீர்களா? திரும்ப திரும்ப கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படுகிறதா? வெள்ளிக்கிழமையும் வைகுண்ட ஏகாதசியும் கலந்து வரக்கூடிய நாளில் திருமாலின் அம்சமான வாராகி தேவியை இப்படி வழிபாடு செய்யுங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையும் இருந்த இடம் தெரியாம போகும். வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம், சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய அந்த நேரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு, பத்து முப்பது டு பன்னெண்டு, மாலை ஆறு டு ஏழு, எட்டு டு ஒன்பது, பதினொன்று டு ஒன்று. இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் பூஜை அறையில் நெய் விளக்கு ஒன்று அல்லது மூன்று அல்லது ஐந்து நெய் விளக்கு வடக்கு திசையை நோக்கி தான் ஏற்றணும். தட்டில் அட்சதை அரிசி பரப்பி அதன் மீது விளக்க வச்சு ஏற்றுங்க. இந்த நாளில் வாராகி தேவிக்கு திருமாலின் அம்சம் வாராகி தேவி துளசி மாலை கண்டிப்பாக சாற்றணும். துளசி மாலையை சாற்றி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமாக தீரும். பிரசாதம், இனிப்புகள், பழங்கள், உலர்பழங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா எள்ளினால் செய்த உணவு, உளுந்தினால் செய்த உணவு, வேக வைத்த வேர்க்கடலை, மாதுளம்பழம், உளுந்த வடை, இதை மாதிரி எது சாத்தியமோ அதை வைங்க. எப்பவும் போல் நீங்கள் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், சுண்டல் இதை மாதிரி நெய்வேத்தியங்கள் வைப்பதாக இருந்தாலும் வைக்கலாம். நாங்கள் இன்றைய நாளில் ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிறோங்க, இன்றைய நாளில் நான் இது மாதிரி எதுவும் சமைக்காமல் வைக்கலாமா அப்படின்னா பச்சையாக இருக்கக்கூடிய பொருட்களை வைக்கலாம். அதாவது மாதுளம்பழம் வைக்கலாம், செவ்வாழைப்பழம் வைக்கலாம், வாழைப்பழம் வைக்கலாம், வேர்க்கடலை பச்சையாக வைக்கலாம், பச்சையாக மரவள்ளி கிழங்கு வைக்கலாம், பீட்ரூட் வைக்கலாம், கேரட் வைக்கலாம். இதை மாதிரி கிழங்கு வகைகளை நீங்கள் வாராய்க்கு பிரசாதமாக வச்சு பால் வச்சுக்கலாம். இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய சிறப்பு தாந்திரிகத்துக்கு ரெண்டு அகல் விளக்கு தேவை. ஒரு அகல் விளக்கில் முதல்ல அரிசி எடுங்க. புது அகல் விளக்காக எடுத்துக்கோங்க, அல்லது பழைய அகல் விளக்கு இருந்தால் கழுவிட்டு நல்லா சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் போட்டு வச்சுட்டு அதில் அரிசி எடுத்து அதன் மீது மஞ்சள் போடுங்க. மஞ்சள் பொடியை தூவுங்க. அதாவது அந்த அகல் விளக்கில் நிறக்க அரிசி எடுத்துக்கோங்க. பச்சை அரிசி அல்லது புழுங்கல் அரிசி எடுத்துட்டு அதன் மீது மஞ்சள் தூள் போட்டு அது மேலே கொஞ்சம் குங்குமம் வைங்க. அதுக்கு மேலே இன்னொரு அகல் விளக்கு வைங்க. அதில் நிறக்க வந்து கல்லுப்பு பரப்புங்க. அந்த கல்லுப்புக்கு மேலே மஞ்சத்தூளும் குங்குமமும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரெண்டு அகல் விளக்கு, அரிசி, மஞ்சள் குங்குமம், கல்லுப்பு, மஞ்சள் குங்குமம். இதை அப்படியே ஒரு செட்டு மாதிரி நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. பண்ணி கொண்டு போய் உங்கள் வீட்டு பூஜையில் எப்போ வழிபாடு செய்கிறீங்களோ அப்போ பூஜையில் வச்சு மனதார ஓம் அரிக்கினி தேவியே நமக, ஓம் அரிக்கினி தேவியே நமக எனும் மந்திரத்தை நாற்பத்தெட்டு முறை சொல்லுங்கள். இன்றைய நாளில் சொல்ல வேண்டிய மந்திரம் பற்றி நம்ம சேனலை தனியாக பதிவு செய்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஓம் அரிக்கினி தேவியே நமக எனும் மந்திரத்தை நீங்கள் வழிபாடு செய்யும்போது சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இப்போ வழிபாடு செய்யும்போது வச்சு அந்த அரிசியும் கல்லுப்பையும் என்ன பண்ணுறது அப்படின்னா, மறுநாள் துவாதசி காலையில் அந்த அரிசியை எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. அந்த கல்லுப்பை கால்படாத இடத்துல கரைச்சி அந்த தண்ணீரை ஊற்றிடணும். தண்ணீரில் போட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் கரைஞ்சிரும். அதன் பிறகு எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இப்போ நான் சொன்ன பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.